பற்றி வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க ப்ரோ. உங்களுக்காண்டி இங்குபேட்டரை பற்றி வீடியோ போடுவேன் ப்ரோ. இங்குபேட்டர் ஆஃப் பண்ணிட்டு தான் ப்ரோ திறக்கணும். இங்குபேட்டர் பாக்ஸு காலத்தை வந்து இப்படி முட்டையை திருப்பணும் ப்ரோ இங்குபேட்டரில். இன்னும் இங்குபேட்டரில் வந்து முட்டை வச்சுட்டே 18 நிலைக்கும் ப்ரோ. இந்த வீடியோ பார்த்துருங்க ப்ரோ. ஃபுல் வீடியோவும் இதில் தான், ஃபுல் வீடியோ வாட்டு போடுவோம் ப்ரோ. இது இந்த முட்டை திருப்பி கூடிய வீடியோ. இது ப்ரோ ரெண்டு பல்பு ப்ரோ, 60 வால்ட்டு பல்பு. இந்த ஒரு 60 வால்ட்டு பல்பு ப்ரோ இங்குபேட்டர். இது ரெண்டு ஃபேன் வச்சுருப்போம். இதான் ப்ரோ சென்சாரு ஒயரு. இந்த சென்சார் ஒயர் வந்து வெளியே இது மூட போகும்போது வெளியே இதாகிட்டுனா இங்குபேட்டரில் இருக்க முட்டை வந்து இறந்துடும் இந்த குஞ்சு. அதுக்காண்டி இந்த இங்குபேட்டர் இது வந்து தண்ணிக்குள்ளேயும் பற்றக்கூடாது ப்ரோ, பார்த்துருங்க. ஃபுல் வீடியோவாட்டு எடுத்திருக்கேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. இங்குபேட்டர் தான் மூடியம் ப்ரோ, பார்த்துருங்க. கரெக்டாக மூடணும் ப்ரோ. ஹீட் இதெல்லாம் உள்ளே இருக்க மாதிரி தினமும் கொஞ்சமாக திறந்துருந்துடக்கூடாது ப்ரோ இங்குபேட்டர். அதே மாதிரி இங்குபேட்டர் பல்பு திடீர்னு பீஸ் ஆகிரும் ப்ரோ, அதையும் பார்த்துருங்க. அது பீஸ் ஆயிடுச்சுன்னா சில நேரம் ஆஃப் ஆகிரும், இது முட்டை உள்ளேருந்து இறந்து போயிடும். தான் ப்ரோ இங்குபேட்டர் ஒயர் போகிறது. இதான் சுவிட்சு போர்டு பார்த்துருங்க. போட்டோன்னே இப்படி லைட் எரியும். கரெக்டாக இதில் கரெக்டாக தெரியல ப்ரோ. 3.7 நிமிஷம் ஏதோ வந்தோடனே ஆஃப் ஆகும் ப்ரோ. பார்த்துருங்க, ஃபுல் வீடியோ வாட்டி பாருங்கள், உங்களுக்கு புரியும் ப்ரோ. இல்லை, நானும் கரெக்டாக இதில் வச்சு வைக்க ப்ரோ, அந்த இது தெரியல ப்ரோ.
கரெக்டாக அந்த லைட்டு இது தெரிய மாட்டேங்குது. கரெக்டாக 3.7 நிமிஷம் வரணும் ப்ரோ. அப்போ தான் ப்ரோ அந்த லைட் ஆஃப் ஆகும். பார்த்துட்டு அது ஆஃப் ஆகுது எல்லாமே வீடியோ. நான் இங்குபேட்டர் இது ஆஃப் ஆகிட்டா ப்ரோ. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஆன் ஆகும். உள்ளதுலேயே சிம்பிளாக அடை வைக்கணும்னா அது இங்குபேட்டரில் வைக்கிறது தான் ப்ரோ ஈஸியாக இருக்கும். கோழியோடி இங்குபேட்டரில் வைக்கிறது ஈஸியாக இருக்கும். என்ன, ஒரு இங்குபேட்டரில் முட்டையை அடை வச்சு வந்து கோழி கூடால எடுத்து விட்றணும் ப்ரோ. அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு இங்குபேட்டரில் ஒரு 50 முட்டை வச்சு அதில் மேக்ஸிமம் பாதி பொரிக்காது. பொரிக்கக்கூடிய பாதி முட்டையை குஞ்சை எடுத்து வந்து கோழி அடை வச்சு அதை கரெக்டாக ஒரே டைம் வச்சிடணும் ப்ரோ. அந்த ஒரே டைமு கோழி கூடால விட்டுறணும் ப்ரோ. அப்படி எடுத்து விட போகும்போது வந்து கோழி கூட்டு போயிருமா, அப்புறம் நம்ம கொஞ்சம் கஷ்டப்படணும் ப்ரோ. ஈஸியாக நமக்கு இருக்கும் அது அடை வச்சு எடுத்து முடியாது. இங்குபேட்டர் நைட்டு ப்ரோ. வீடியோ இதோட முடிச்சுக்கிட்டேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. இதுதான் ப்ரோ ஆனாவே ஆனாவே ஆஃப் ஆகிட்டுருக்கும்.